உடலுறவுக்கு முன் ஆண்கள் பெண்களின் அங்கங்களை ருசித்தால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ பெண்குறியை செக்ஸில் ஈடுபட ஆர்வம் தூண்டப்படும். பி அலர்ஜி ஏற்படும். சி பெண்ணுறுப்பில் இறுக்கமடையும். டி காம உணர்ச்சிகள் குறைந்துவிடும். சரியான விடை ஏ பெண்குறியை செக்ஸில் ஈடுபட ஆர்வம் தூண்டப்படும். பெண்கள் எப்போது ஆணுக்கு தன் பிறப்புறுப்பை நாவால் சுவைக்க அனுமதிப்பாள்? ஆப்ஷன் ஏ ஆணுக்கு உணர்ச்சி குறையும் போது. பி ஆணின் மீது நம்பிக்கை அதிகமாகும் போது. சி முதலில் ஆணுறுப்பை சுவைத்த பிறகு. டி ஆண்குறி விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும் போது. சரியான விடை சி முதலில் ஆணுறுப்பை சுவைத்த பிறகு. ஆண்களிடம் உடலுறவின் போது பெண்கள் விரும்பும் ஆச்சரியமான விஷயம் என்ன? ஆப்ஷன் ஏ யோனியில் ஆழமான ஊடுருவல் உறவு. பி மிருகத்தனமான செக்ஸில் விருப்பம். சி சிறிது முரட்டுத்தனமான உறவு. டி வாய்வழி பாலியல் உறவு. சரியான விடை ஏ யோனியில் ஆழமான ஊடுருவல் உறவு. செக்ஸ் தேவை அதிகமாக இருக்கும் பொண்ணுங்க தரும் சிக்னல் எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ மார்பகங்கள் தெரிய கவர்ச்சியாக ஆடை அணிவது. பி ஆணுறுப்பின் மீது கை வைத்து தடவுவது. சி ஆணுக்கு காட்சி கொடுப்பது. டி மார்பக காம்புகளை ஆண் முன் பிசைவது. சரியான விடை ஏ மார்பகங்கள் தெரிய கவர்ச்சியாக ஆடை அணிவது.